ஸோ எல்லாருக்கும் வணக்கங்க. ஸோ Katral Azhagu I A S Academy சார்பாக உங்களை நான் வரவேற்கிறேன். ஸோ இந்த வீடியோ ஜாகிரஃபிங்க. So river systems in India வந்து நம்ம பார்த்துடலாம். ஸோ லாஸ்ட்டாக நம்ம குரூப் ஃபோர் நடந்து முடிஞ்ச எக்ஸாமுக்கு லாஸ்ட் மினிட் சீரீஸ்னு சொல்லிட்டு ஒரு சீரீஸ் வந்து போட்டிருந்தோம். ஸோ அதில் நம்ம இந்த ரிவர்ஸ் பற்றி பேசியிருப்போம். ஸோ இப்போ நம்ம அதே வந்து பார்த்துடலாங்க. நான் உங்களுக்கு வந்து மேப்போடு வந்து நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. ஸோ ஓகேவா? இப்போது இதை பார்த்தீங்க அப்படின்னா இண்டஸ் ரிவர் இதோட லொக்கேஷன் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ ஆரிஜின் வந்து திபெத்தில் in northern slopes of Mount Kailash. ஓகேவா? திபெத்தில் இருக்கக்கூடிய இடத்துல வந்து ஆரிஜின் வந்து ஆகுது. ஓகே, அதே எண்டு வந்து எங்கன்னா அரேபியன் சீல வந்து முடியுதுங்க. ஸோ ஒரு எக்ஸாம்பிளுக்கு இங்கே பாருங்கள். ஸோ இங்கேருந்து ஆரிஜினேட் ஆகி அரேபியன் சீ எண்ட் ஆகுதா? ஸோ இதுதான் வந்து லொக்கேஷன். ஆக்சுவலாக உங்களுக்கு வந்து ஆரிஜின் அந்த இது மட்டும் கொடுக்காம லொக்கேஷனோட கொடுத்தா உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு தான் வந்து மேப்பை வந்து அட்டாச் பண்ணியிருக்கேங்க. ஸோ ஓகே, எண்டு வந்து அரேபியன் சீ. அதே மாதிரி பிளேசஸ் பெனிஃபிட் வந்து இந்தியாவும் பாகிஸ்தானும் பார்த்தாலே வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஓகேவா? ஓகே, அடுத்து கங்கா. ஸோ கங்காவை பகீரதி அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னொரு பெயர்லையும் வந்து அழைக்கலாம். ஸோ கங்காவோட ஃப்ளோ ஃபோட்டோஸ் வந்து நான் கொடுத்துருக்கேன், மேப்பை வந்து பாருங்கள். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடங்க. ஓகேவா? பே ஆஃப் பெங்காலில். ஸோ இப்போ இதை வந்து பார்ப்போம். Ends in Bay of Bengal. சொன்ன மாதிரி வந்து பே ஆஃப் பெங்காலில் தான் முடியுது. ஸோ ஆரிஜினேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கங்கோத்ரி, உத்தரகாண்டில் இருக்கக்கூடிய உத்தரகாண்ட் ஏரியாவில் கங்கோத்ரி கிளேசியர்லேருந்து வந்து நமக்கு பே ஆஃப் பெங்காலில் வந்து முடியுதுங்க. ஸோ எண்டு பிளேசஸ் பெனிஃபிட்டட் வந்து உத்தரப்பிரதேஷ், உத்தராகண்ட், பீகார் அண்டு வெஸ்ட் பெங்கால். ஓகேவா? ஸோ இந்த வெஸ்ட் பெங்கால் இந்த ஏரியாலாம் இருக்கும்ல. ஸோ இந்த இந்த ஏரியாஸ் எல்லாமே வந்து பெனிஃபிட் ஆகுது. ஸோ அதனால் நான் அது கொடுத்துருக்கேன். ஓகே, அடுத்து யமுனா. ஸோ யமுனா பார்த்தோம் அப்படின்னா ஜமுனா அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னொரு பெயர்லையும் வந்து அழைக்கிறாங்க. இந்த யமுனா ரிவரோட இது வந்து கொடுத்துருக்கேன். ஆக்சுவலாக வந்து ட்ரிபியூட்ரிஸ் நிறைய இருக்குங்க ரிவருக்கு. நீங்கள் இந்த லாஸ்ட் டயத்தில் ட்ரிபியூட்ரிஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் ஞாபகம் இருக்காது. ஸோ அதனால் கங்கா, யமுனா, ஸோ இந்த மாதிரி முக்கியமான சில நதிகளோட ட்ரிபியூட்ரிஸ் அதுவும் ஒன்று ரெண்டு மட்டும் வந்து பார்த்துக்கங்க. ஸோ எல்லாமே வந்து பார்க்க வேணாம். ஸோ இது ஓவராலாக கங்கா அண்ட் யமுனா ரெண்டுமே இதில் கொடுத்துருப்பேன். அந்த ட்ரிபியூட்ரிஸும் வந்து உங்களுக்கு இருக்கும். ஓகேவா? சன்னு, அப்புறம் பெட்வா, இந்த கோம்டி, இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து சாகர், இதெல்லாம் வந்து ட்ரிபியூட்ரிஸ். ஓகேவா? மெயின் ரிவரோட. ஓகே, இப்போ வந்து ஆரிஜின் வந்து யமுனோத்ரி. ஓகேவா? யமுனா வந்து யமுனோத்ரி இன் கர்ஹ்வால் அப்படின்னு சொல்லுவோம். கர்ஹ்வால் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துலேருந்து எண்டு வந்து பே ஆஃப் பெங்காலில் வந்து முடியுதுங்க. ஓகேவா? பிளேசஸ் பெனிஃபிட் வந்து டெல்லி, ஹரியானா, உத்தரப்பிரதேஷ். ஓகே, முடிஞ்சது. ஸோ அடுத்து பார்த்தோம் அப்படின்னா பிரம்மபுத்ரா. ஸோ பிரம்மபுத்ரா அப்படின்னு பார்க்கும்போது டிபெட்டில் இருக்கக்கூடிய அங்சி, ஸோ அங்சி கிளேசியர்னு சொல்லுவோம், டிபெட்டில் இருக்கக்கூடியது. இதுலேருந்து ஆரிஜின் வந்து ஆகுதுங்க. ஓகேவா? ஸோ இதோட எண்டு வந்து பே ஆஃப் பெங்காலில் வந்து முடியுது. ஓகே, இமேஜ் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. ஸோ பிளேசஸ் பெனிஃபிட்டட் அப்படின்னு பார்க்கும்போது அஸ்ஸாம், அருணாச்சல் பிரதேஷுங்க. ஸோ ஓகேவா? அஸ்ஸாம் அண்ட் அருணாச்சல் பிரதேஷ் ரெண்டு பிளேசஸ் வந்து பெனிஃபிட் ஆகுது.
அடுத்து காவேரி. ஸோ காவேரியை வந்து அதர் நேம் கண்டிப்பாக இது வந்து தெரிஞ்சுக்கணும், தக்ஷிண கங்கா. ஸோ எந்த ஒரு நதி கங்கையோட பெயரை கொண்டு அழைக்கப்படுது அப்படின்னு வந்து கேட்பாங்க. ஸோ தக்ஷிண கங்கா அப்படின்னு சொல்லுவோம், அல்லது Gangas of south, so Ganges of south அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஓகேவா? Ganges of south. Okay, இப்போது இதோட மேப் நான் வந்து கொடுத்துருக்கேன் பாருங்கள். ஸோ கோதாவரி கோதாவரி இருக்கும், கிருஷ்ணா இருக்கும், காவேரி இருக்கும், மகாநதி, நர்மதா. ஸோ இதிலே வந்து எல்லாமே வந்து வந்துடுச்சு. நீங்கள் இதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஸோ இதில் நம்ம காவேரி வந்து மெயினாக வந்து பார்க்கணும். ஸோ காவேரி வந்து எங்கே இருக்குது அப்படின்னு வந்து பார்த்துக்கோங்க. ஆரிஜின் வந்து கர்நாடகாவில் இருக்கக்கூடிய பிரம்மகிரி ஹில்ஸு, எங்கே கொகடுல இருக்குது. சரி சரிங்களா? பிரம்மகிரி ஹில்ஸ் வந்து இருக்குது. அடுத்து எண்டு வந்து பே ஆஃப் பெங்காலில். ஓகேங்களா? பே ஆஃப் பெங்காலில் வந்து எண்ட் ஆகுது. ஸோ பிளேசஸ் பெனிஃபிட்டட் வந்து கர்நாடகா அண்ட் தமிழ்நாடு. ஓகேவா? So Karnataka and Tamil Nadu. Okay, அடுத்து கோதாவரி. ஸோ கோதாவரி அப்படிங்கும்போது இதில் பார்த்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு தெரியும். ஸோ கோதாவரி ஆரிஜின் வந்து மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய திரிம்பகேஸ்வர் அப்படின்னு சொல்லுவோம் அந்த இடத்த. ஸோ திரிம்பகேஸ்வர் அதான் வந்து மகாராஷ்டிராவில் ஆரிஜின். எண்டு வந்து பே ஆஃப் பெங்காலில் வந்து முடியுதுங்க. ஸோ பே ஆஃப் பெங்காலில் வந்து முடியுது. ஓகேவா? ஓகே, அடுத்து பிளேசஸ் பெனிஃபிட்டட் வந்து south eastern parts of Andhra Pradesh. நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் ஆந்திர பிரதேஷோட சவுத் ஈஸ்டர்ன். ஓகேவா? So south eastern part, south east, so N E W S. So இந்த இருக்கக்கூடிய அந்த ஏரியா சவுத் ஈஸ்ட் பார்ட். ஓகேவா? ஆந்திர பிரதேஷோடது. ஓகே, அடுத்து கிருஷ்ணா. ஸோ கிருஷ்ணா வந்து இதில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அது கீழே அப்படியே வந்து கோதாவரி கீழே வந்து கிருஷ்ணா வந்து இருக்கும். ஸோ இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் வந்து மகாபலேஸ்வர் அப்படின்னு சொல்லுவோம். மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடியது தான் மகாபலேஸ்வர். ஸோ அது கோதாவரி வந்து உங்களுக்கு மகாராஷ்டிராவில் திரிம்பகேஸ்வர்னு சொல்கிறோம்ல, இது வந்து மகாபலேஸ்வர் அப்படின்னு வந்து சொல்கிறோம். எண்டு வந்து சேம் பே ஆஃப் பெங்கால் தான். ஸோ அங்கேயும் வந்து பே ஆஃப் பெங்கால் தான், இதுவும் பே ஆஃப் பெங்கால் தான். பிளேசஸ் பெனிஃபிட்டட் வந்து இங்கே மகாராஷ்டிரா அண்ட் ஆந்திர பிரதேஷ். ஸோ அங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஈஸ்டர்ன் சவுத் ஈஸ்டர்ன் ஆந்திர பிரதேஷ் மட்டும்தான் வந்து பெனிஃபிட் ஆச்சு. ஸோ இங்கே உங்களுக்கு மகாராஷ்டிராவும் சரி ஆந்திர பிரதேஷும் சரி பெனிஃபிட் ஆகுது. ஓகேவா? அடுத்து நர்மதா. ஸோ நர்மதா பார்த்தோம் அப்படின்னா இங்கே வந்து கொடுத்துருப்பேன், இந்த ஃபோட்டோலேயே வந்து இருக்கும். ஸோ நர்மதா பார்த்தோம் அப்படின்னா இதோட ஆரிஜின் வந்து மத்திய பிரதேஷில் இருக்கக்கூடிய அமர்கண்டாக் பிளாட்டியூ. ஓகேவா? அமர்கண்டாக்னு சொல்லுவோம்ல, ஸோ அது மத்திய பிரதேஷில் இருக்கக்கூடியது. எண்டு வந்து அரேபியன் சீல வந்து முடியுதுங்க. ஓகேவா? பிளேசஸ் பெனிஃபிட்டட் வந்து மத்திய பிரதேஷ் அண்ட் மகாராஷ்டிரா. ஸோ இவ்வளவு மட்டும் வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கங்க. ஓகே, எந்தெந்த ரிவர் எங்கெங்கே இருக்குது, ஸோ இவ்வளோ பிளேஸ் பெனிஃபிட் ஆகுது அப்படிங்கிறது. இதையும் தாண்டி நீங்கள் வந்து உள்ளே படிக்கணும் அப்படின்னா உங்களுக்கு இப்போ டைம் இருக்காது, புதுசாக படிக்கிறீங்க அப்படின்னா. ஓகேவா? ஆல்ரெடி நீங்கள் படிச்சிருக்கிறீங்க, நீங்கள் வந்து ஃபீல்டில் இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக வந்து நீங்கள் ஃபுல்லாகவே வந்து பார்த்துக்கிறது நல்லது. ஏன்னா ரிவர்ஸ் டாபிக் வந்து கொஞ்சம் முக்கியம்.
சொல்ல முடியாது, திடீர்னு வந்து கேட்டுருவாங்க. மேப் வந்து கேட்க மாட்டாங்க, ஆனால் எந்த ஸ்டேட் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக வந்து கேட்டுருவாங்க. ஸோ அதனால் பார்த்துக்கிறது நல்லது. தப்டி, ஸோ டப்டி வந்து இந்த இடத்துல வந்து நீங்கள் பார்க்கலாம். ஸோ இது வந்து ஆரிஜின் வந்து பெட்டுல் டிஸ்ட்ரிக்ட் ஆஃப் மத்திய பிரதேஷ். ஓகேவா? So Betul district Betul sorry Betul district of மத்திய பிரதேஷில் வந்து ஆரிஜினேட் ஆகுது. எண்டு வந்து அரேபியன் சி அந்த பக்கம் தான் வந்து எண்டு. ஓகேவா? பிளேசஸ் பெனிஃபிட்டட் வந்து மத்திய பிரதேஷும் மகாராஷ்டிராவும். ஓகேவா? ஓகே, டப்டி வந்து முடிஞ்சது. அடுத்து மகாநதி. ஸோ மகாநதி பார்த்தீங்க அப்படின்னா இந்த பக்கங்க. ஸோ வந்து இந்த பக்கம் வந்து இருக்கக்கூடிய ஒரு நதி. ஸோ இது வந்து சத்தீஸ்கரில் இருக்கக்கூடிய ஷிகாவா மவுண்டெயின்ஸ்னு சொல்கிறோம். ஸோ அங்கே தான் ஆரிஜினேட் வந்து ஆகுது. எண்டு வந்து பே ஆஃப் பெங்காலில் எண்டு வந்து ஆகுதுங்க. ஓகேவா? பிளேசஸ் பெனிஃபிட்டட் வந்து ஜார்க்கண்டு, சத்தீஸ்கருக்கு, அப்புறம் ஒடி ஒரிசா. ஓகேவா? ஒடிசா, சாரி ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இது. ஓகேவா? இந்த இடங்கள்ல வந்து எந்த ஸ்டேட் இருக்குது அப்படின்னு உங்களுக்கே வந்து ஓகே ஒரு ஐடியா வந்து கிடைக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து ரிவர்ஸ் வந்து இந்த எக்ஸாம்லாம் முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் ரிவர்ஸ் படிக்கணும் அப்படிங்கும்போது மேப் வாங்கி நீங்கள் வந்து மார்க் பண்ணி படிங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வைகை நேராக இங்கே வந்தீங்க அப்படின்னா வைகை ரிவரோட இது வந்து நான் கொடுத்துருக்கேன். வைகை வந்து வருசநாடு ஹில்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ வருசநாடு ஹில்ஸில் ஆரிஜினு, எண்டு வந்து பே ஆஃப் பெங்காலில், ப்ளஸ் பிளேசஸ் பெனிஃபிட்டட் வந்து மதுரை இன் தமிழ்நாடு. மெயினாக தமிழ்நாட்டில் மதுரை வந்து பெனிஃபிட் ஆகுது. ஓகேவா? அடுத்து பெரியார். ஸோ பெரியார் நமக்கு வந்து தெரியும். ஆக்சுவலாக பெரியாரோட இது வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த இடத்துல வந்து இருக்குது. ஓகே, ஆரிஜின் வந்து சிவகிரி பீக்ஸ் ஆஃப் சுந்தரமாலா அப்படின்னு வந்து சொல்கிறோம். தமிழ்நாட்டில் சுந்தரமாலா அப்படின்னு சொல்கிறோம், சிவகிரி பீக்ஸ். ஓகேவா? ஆரிஜின். ஸோ எண்டு வந்து பே ஆஃப் பெங்காலில் வந்து எண்ட் ஆகுது. ஸோ தமிழ்நாடு அண்டு கேரளா. ஓகேவா? தமிழ்நாடு அண்ட் கேரளா பிளேசஸ் வந்து பெனிஃபிட் ஆகுறது. ஓகே, ஸோ அடுத்து தாமிரபரணி. ஸோ தாமிரபரணி வந்து சவுத்தில் இருக்கிற நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ ஜீவநதின்னு சொல்லுவோம் தாமிரபரணி. ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இருக்கும் திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய ஒரு நதி. இதில் வந்து பார்த்தோம் ஒரு ரிவர். இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆரிஜின் வந்து உங்களுக்கு வந்து பொதிகை ஹில்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து பொதிகை ஹில்ஸ் அப்படின்னு வந்து சொல்கிறோம். அகஸ்திய கூடம் பீக் அப்படின்னு வந்து சொல்கிறோம். So Agastya Koodam peak of Pothigai hills in Western Ghats. Western காட்ஸில் இருக்கக்கூடிய பொதிகை மலையிலேருந்து ஆரிஜினேட் வந்து ஆகுது. ஸோ எண்ட்ஸ் வந்து கல்ஃப் ஆஃப் மன்னாரில் எண்டு வந்து ஆகுது. பிளேசஸ் பெனிஃபிட்டட் வந்து மெயினாக தமிழ்நாடு வந்து பெனிஃபிட் ஆகுது. ஸோ அவ்வளோதான் வந்து இதில் இருக்கக்கூடிய ரிவர்ஸ் எல்லாமே நான் வந்து உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். ஸோ அடுத்து ஒரு ஒரு இது ஒரு சின்ன இது நான் வந்து கொடுத்துட்றேன். இந்த இன்னொரு பிடிஎஃப்ங்க, இருங்க ஒரு நிமிஷம். ஸோ இது ஒரு சின்ன ஒரு வீடியோங்க. இது ஆக்சுவலாக இது ஒரு சின்ன ஒரு pdf, இது நான் சொல்லிடுறேன். ஒன்றும் இல்லை, ரிவர்ஸ் சிஸ்டம் வந்து ரெண்டாக வந்து பிரிப்பாங்கங்க. So Himalayan rivers and peninsula rivers வந்து ரெண்டாக வந்து ப்ராடாக கிளாஸிஃபை பண்ணுவாங்க on the basis of their location, அவங்களோட லொக்கேஷனை பொறுத்து. ஸோ ஹிமாலயாஸ் சுற்றி உள்ள நதிகள்லாம் ஹிமாலயன் ரிவர்ஸ், ஸோ பெனின்சுலா கிட்ட இருக்கக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட லொக்கேஷனை பொறுத்து வந்து பிரித்தாங்க. ஸோ அதில் ஹிமாலயன் ரிவர்ஸ் அப்படிங்கிறது இண்டஸு, கங்கா, பிரம்மபுத்திரா இவங்கெல்லாம் வந்து ஹிமாலயன் ரிவர்ஸ். ஸோ இவங்களோட ஓவரால் ஏரியா ஸ்கொயர் கிலோமீட்டர் வந்து கொடுத்துருப்பேன். ஸோ அது வந்து சும்மா அது வந்து தேவைப்படாதுங்க, பார்த்துக்கங்க. ஓகேவா? அதாவது இது தேவைப்படாது. நான் இதை மெயினாக எதுக்கு ஷோ பண்ணுறேன் அப்படின்னா ஹிமாலயன் ரிவர்ஸில் இந்த மூணும் இருக்குது. ஸோ பெனின்சுலா ரிவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாநதி, கோதாவரி, கிருஷ்ணா, காவேரி, நர்மதா, தப்டி. ஸோ இது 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 எல்லாமே வந்து பெனின்சுலா ரிவரில் வந்து இருக்குது. மகாநதி, கோதாவரி, கிருஷ்ணா, காவேரி, நர்மதா, தப்டி. ஸோ அவங்களோட கிலோமீட்டரோட ஏரியா வந்து இருக்கும். ஸோ தேவைப்படாது. ஓகே, ஏன்னா கொஷின் வந்து அப்படி இருக்காது டேரெக்டாக, அதனால் தேவைப்படாது. மேபி நீங்கள் அந்த கிலோமீட்டர் வச்சு இருக்கிறதுலே எது லாங்கஸ்ட்டு, ஸோ இருக்கிறதுலே எது லார்ஜஸ்ட்டு அப்படிங்கிறத மட்டும் வந்து நீங்கள் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும், தனியாக வந்து பார்த்துக்கங்க. ஸோ இதில் கோதாவரியோட இன்னொரு பெயர் வந்து விருதகங்கா. ஸோ காவேரியோட இன்னொரு பெயர் வந்து தக்ஷிண கங்கா. ஓகேவா? ஸோ கோதாவரியும் விருதகங்கா தான், காவேரியும் தக்ஷிண கங்கா. ஓகேவா? ஸோ இது ரெண்டு பெயர்கள் வந்து வருது. அப்புறம் கங்கா ஆஃப் சவுத் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். ஸோ ஆப்ஷனில் திடீர்னு கன்ஃபியூஷனாக இருக்கும், பார்த்து வந்து போடுங்க. அதே மாதிரி நர்மதா, தப்டி முடிஞ்சுதா? ஸோ அவ்வளோதாங்க, இதுதான் வந்து நான் சொல்லணும்னு நினச்சேன். அதே மாதிரி இவங்க ஃப்ளோவை பொறுத்து வந்து பிரிப்பாங்க. ஸோ இப்போது மெயினாக ப்ராட் கிளாசிஃபிகேஷன் வந்து லொக்கேஷன் வச்சு பார்த்தோமா, இப்போ வந்து இவங்களோட ஃப்ளோவை பொறுத்து ஒரு ரிவர் இருக்குது அப்படின்னா அது வந்து ஈஸ்ட் சைடு வந்து ஃப்ளோ ஆகுதா, இல்லை வந்து அந்த ரிவர் வந்து அப்படியே போயிட்டு வெஸ்ட் சைடில் வந்து ஃப்ளோ ஆகுதா அப்படிங்கிறத வந்து ப்ராடாக வந்து கிளாஸிஃபை பண்ணியிருப்பாங்க. ரெண்டாக வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ ஒன்று ஈஸ்ட் ஃப்ளோயிங் ரிவர்ஸ், இன்னொன்று வெஸ்ட் ஃப்ளோயிங் ரிவர்ஸ். அப்படி பார்த்தோம் அப்படின்னா ஈஸ்ட் ஃப்ளோயிங் ரிவர்ஸில் வந்து பிரிக்கக்கூடியது மகாநதி, கோதாவரி, கிருஷ்ணா, காவேரி. ஓகேவா? அதே வெஸ்ட் ஃப்ளோயிங் ரிவர்ஸில் நர்மதா அண்ட் தப்டி. ஸோ மகாநதி, கோதாவரி, கிருஷ்ணா, காவேரி, நர்மதா, தப்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா மகாநதி, கோதாவரி, கிருஷ்ணா, காவேரி ஃபஸ்ட் நாலு, ரெண்டாவது ரெண்டு, லாஸ்ட் ரெண்டு, சாரி லாஸ்ட் ரெண்டு வந்து வெஸ்ட் ஃப்ளோயிங். இப்படி வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? ஈஸ்ட் ஃப்ளோயிங் பெனின்சுலா ரிவரோட sub category. So based on the direction of flow அதை வந்து ரெண்டாக வந்து பிரிக்கிறாங்க. ஸோ இது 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 மட்டும் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்க. ஸோ இன்றைக்கி அவ்வளோதாங்க. ஸோ நிறைய பேர் வந்து டெஸ்ட்டு வந்து கமெண்ட் வந்து பண்ணுறீங்க. ஸோ நான் வந்து இன்றைக்கி நைட் வரைக்கும் நான் சொல்லியிருந்தேன், அதுக்கப்புறம் நான் எல்லாருக்குமே வந்து ரிப்ளை பண்ணுறேங்க. ஸோ அதான் டுவெண்ட்டி டார்கெட் வந்து சொல்லியிருந்தோம். கிட்டத்தட்ட நிறைய பேர் வந்து டெக்ஸ்ட்டு வந்து பண்ணுறீங்க கமெண்ட் செக்ஷனில். ஸோ பார்க்கலாங்க. டுவெண்ட்டி மெம்பர்ஸ் வந்து கேட்டிருந்தா நான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு டெஸ்ட் வந்து கொடுத்துருவேன். இல்லை அப்படின்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைங்க, அந்த சீரீஸ் வந்து அப்படியே கண்டினியூ ஆகும். ஓகேவா? ஓகேங்க, அவ்வளோதாங்க. நான் அதான் வந்து சொல்லணும்னு நினச்சேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் சேஃபாக இருங்க, படிங்க. ஸோ அந்த பிடிஎஃப்ஸ் வந்து கொஞ்சம் நான் இன்னும் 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 வந்து நான் கொஞ்சம் சீக்கிரமாக நம்ம சைட்லேருந்து அப்லோட் பண்ண வந்து பார்க்குறோம். வீடியோ போட்டு ஒரு ஒன் ஹவருக்குள்ளே வந்து pdf வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி நான் வந்து இனிமேல் நான் பார்த்துக்கிறேங்க. ஸோ இதை அப்படியே வந்து பார்த்துட்டு அதை அப்படியே சேவ் பண்ணி வச்சுட்டு போயிடாமல் நிறைய பேர் இதை யூஸ் பண்ணி வந்து படிக்கிறீங்க. ஸோ நான் வந்து கேள்விப்பட்டேன். ஸோ அதனால் இது எவ்வளோ சீக்கிரம் என்னால் ஆட் பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நான் வந்து ஆட் பண்ணுறேன். ஸோ அப்படியே நான் பண்ணலனாலும் பண்ணுறவங்கள்ட்ட நான் வந்து சொல்லிடுறேன். ஸோ ஓகேவா? இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரம் வந்து ஆட் ஆயிரும். ஸோ ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் சேஃபாக இருங்க, படிங்க, பார்க்கலாங்க.